ரெண்டு விஷயத்தை ஸ்ட்ரைட்டாக சொல்கிறாங்க. ஒன்று, மதுரையில் அந்த நல்லிணக்கத்தை கெடுக்கணும், ஏதேனும் ஒரு வகையில் அங்கே வந்து ஒரு மத பிரச்சனையை கிளப்பணுன்றது ஒரு நோக்கம், அதற்காகத்தான் இந்த மாநாடு, பக்திக்காக இல்லைன்றாங்க.
இப்போ அரசாங்கம் ஒரு மாநாடு போட்டாங்களா, அது எதுக்கு? கலவரத்துக்கா? அரசாங்கம் கூட தான் மாநாடு போட்டுது முருகர் வச்சு.
அரசாங்கம் போடுற மாநாடு நீங்கள் போடுற மாநாடு ஒன்றா?
ஆதீனங்கள், ஆமாங்க, ஆதீனத்தெல்லாம் கொண்டு வந்தாங்க. தமிழ் பேசும் நல்லுள்ளவங்களை அகில இந்தியாவிலேருந்து கூட்டின்னு வந்தாங்க. ஐயா கூட சொன்னார், முதல்வர் காணொலியில் து துவக்கி வச்சாருனாரு. சேகர் பாபு அண்ணா அதுக்காக க ராவும் பகலும் கஷ்டப்பட்டாருன்னாரு. அதே நான் என்ன சொல்கிறோம், மாநாடு இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. இப்போ அறுபடை வீடை நாங்கள் கோயில் வந்து கோர்ட்டு உத்தரவுப்படி திறந்துருக்கோம், செட்டு போட்டிருக்கிறோம்.
செட்டு போட்டிருக்கீங்க, கோயிலை திறக்கல.
அதான் கோயில்னால் அதுபடி செட்டு போட்டிருக்கிறோம். அங்கே இருக்கிறது முருகர்து வந்து எல்லாமே அப்படி தானே, வாழ்க்கையே செட்டப்பில் தானே வாழுது. அதனால் எல்லாமே செட்டப் தான் இப்போ.
ஒரு ஆன்மீகவாதி அப்படிலாம் சொன்னா அப்படி
அதெல்லாம் இல்லை, ஆன்மீகவாதியாக இருந்தாலும் உங்கள் பாஷையில் உங்களுக்கு சொன்னால் தானே நல்லா இருக்கும்.
எங்க பாசையா?
அதாவது நான் என்ன சொல்கிறேன், முருகருடைய அறுபடை வீடு போட்டிருக்கோம். அறுபடை வீடு போட்டிருக்கு
bjp யோட செட்டப் தான் பிரச்சனை, இவங்க அஜெண்டா வேறன்னு அவங்க அச்சப்படுறாங்க.
சார். நாங்கள் நிஜமாவே எல்லாரையும் முருக பக்தர்களாக கூப்பிட்றோம்.
ம்
சேகர் பாபு அண்ணன் என்ன சொல்கிறாரு, இந்த மாநாடுக்கு வந்த எல்லா முருக பக்தர்களும் சங்கிகளாக நாங்கள் பார்ப்போன்றாரு. நான் சொல்கிறது. ஸோ எங்களுக்கு என்ன சந்தோஷம், எங்கள் பிரச்சாரத்தை மாண்புமிகு அமைச்சர் வந்து ஆரம்பித்து வச்சிருக்காரு.
ஓ, உங்க பிரச்சாரம் அதுதானா? எல்லாரையும் சங்கிகளா பாக்குறதா உங்க பிரச்சாரமா?
நாங்கள் பார்க்கல, அவர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
சார், நீங்க ராமசுப்ரமணியன் சாரை நீங்க கூப்பிடுறீங்கன்னா ஒரு முருக பக்தர், யோகி ஆதித்யநாத்தையும் பவன் கல்யாணையும் கூப்பிடுறீங்கன்னா பொலிட்டிக்கல் அஜெண்டாவா?
ஏன்னா நாங்கள் பக்தர்களாக கூப்பிட்றோம். ஆ அப்படி வாங்க, அதை தான்.
அவங்க முருக பக்தர்கள் ஏதாவது இது இருக்கா?
இல்லை இல்லை, முருக பக்தர்கள்னு எல்லா தெய்வத்தையும் இருங்க இருங்க ஐயா, எல்லா இப்போ புக் நாங்கள் கொடுப்போம், முருகர் சிலையை கொடுப்போம்.
அவங்க பக்தி ரூம்ல அவங்களுடைய பூஜை அறையில முருகர் இருக்காரா? ஸோ இனிமே முருக பக்தரா கன்வெர்ட் பண்ண போறீங்க அவரை.
முருகருடைய ப கன்வெர்ட் பண்ண போகிறோம்.
ஓகே
ஏன்னா நாங்கள் ராம பக்தராக இருக்கிறோம்ல
ஒரு வைணவரை வந்து
ah
சார். நான் பேச நான் பேசுகிறேன்
கௌமார மதத்துக்கு மதம் மாத்துறாங்க.
okay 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 okay
நான் பேசுகிறேன் அவர் டைமில் அவர் பேசிக்கிட்டோம். நான் என்ன சொல்கிறேன், ராம பக்தராக இங்கே இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்
ஸோ அங்கே இருக்கிறவங்களும் முருக பக்தராக இல்லைன்னு எங்களுக்குள்ள ஒரு வருத்தம்.
ம்
ஸோ வர்றவங்களுக்கெல்லாம் நாங்கள் முருகர் சிலையை வச்சுட்டோம்.
வெரி இன்ட்ரெஸ்டிங். அதாவது யோகி ஆதித்யநாத்தை ஒரு ராம பக்தரை முருக பக்தரா மாத்துறதுக்கான மாநாடு இது.
அப்படியே எண்ணம் கிடையாது. அவருடைய டேபிள் இல்லை, அவருடைய டேபிளில் முருகர் சிலை கம்பீரமாக நிற்க வைக்கிறது தான் எங்கள் எண்ணம்.
பவன் கல்யாணம் ஒரு பெருமாள் பக்தரை அது நேராக கொண்டு போய் ஒரு டேபிள் கொடுத்தாலே வச்சுப்பாரு.
அது வேண்டாம், இங்கே வர வச்சு கொடுக்கணும்ல, புனிதத்தை பார்க்கணும்ல. அவர் அறுபடை வீடுன்னா என்ன, என்ன முருகருக்கு இவ்வளோ செல்வாக்கு.
ம் ம்
கர்நாடகாவில் ஐயா சொன்னார், சுப்பிரமணியான்னா கர்நாடகா மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏற்கனவே கேரளாவில் நாங்கள் முருகர் பக்தருக்கு கொடுத்துட்டு தான் பழனி வாசலை திறந்து வச்சுட்டோம். ஸோ பழனியில் வரக்கூடிய ஜனங்களில் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா கேரளா பீப்புள். நான் என்ன சொல்கிறோம், ஒரு இந்து முன்னணி கொண்டு போகுது. இப்போ திராவிட கழகம் ஒரு மாநாடு போகுது, திமுக கழகம் அதுக்கு பேக்ரவுண்ட் கொடுக்குது. இந்து முன்னணி வந்து எங்களுக்கு வந்து முருகருடைய இதை வந்து ஒரு மா பக்தி மாநாடை அஞ்சு லட்சம் பேர் கொண்டு வர்றோம். நாங்கள் என்ன சொல்கிறோம், பெரிய கருப்பன் ஐயாவுக்கு கொடுத்துருக்கோம் மந்திரிக்கு.
மதுரையில் இருக்கக்கூடிய எல்லா மந்திரிகளுக்கும் கொடுத்துருக்கோம். மதுரை மாநா மா மாநகரில் இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகளுக்கு கொடுத்துருக்கோம், admk கொடுத்துருக்கோம், congress க்கு கொடுத்துருக்கோம், எல்லாருக்கும் கொடுத்துருக்கோம். செல்வம் பெருந்தகை சாருக்கு கூட தான் கொடுக்க போகிறோம். இப்போது நான் என்ன சொல்கிறேன், யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ எல்லாரும் தான் நாங்கள் அழைக்கிறோம். எல்லாருக்கும் வந்தாலும் யார் வந்தாலும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கௌரவத்தை கொடுக்க போகிறோம். ஒன்லி அதில் மேட்ரு என்னென்னா, மூணு மணிலேருந்து இரவு எட்டு மணிக்குள்ளே முருகருடைய நாமாவளியை தான் ஒலிக்க வைக்க போகிறோம். கந்த சஷ்டி
அது நேராக ஆறு கோயிலுக்கும் போய் தைப்பூசத்தன்னைக்கு நீங்கள் அதை சிறப்பாக பண்ணீங்கனாலே இதை விட பெரிய கூட்டம் தைப்பூசத்துக்கு வருது.
இல்லைங்க, அதாவது கோயில்.
அதை அப்ஜெக்ட் பண்ணாதவங்க இதையே அப்ஜெக்ட் பண்ணுறாங்கன்னா இன்னொன்று கேட்கணும் திரு செல்வி, ரொம்ப முக்கியமான ஒன்று. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலுக்கு முன்னாடி வேல் யாத்திரைன்னு கிளம்புனார்.
ஆமாம்,
அந்த தேர்தலுக்கு முன்னாடி ஒவ்வொரு ஊரா எல்லா அறுபடை வீடுகளுக்கும் போகிறோம் அப்படின்னு ஒரு வேலை எடுத்துக்கிட்டு எல் முருகன் போனார்.
இப்போ காசி யாத்திரை பண்ணுறோங்க.
எல் முருகன் போனார்.
க நீங்கள் சொல்கிறீங்களே, ஐயா கேட்டார், அருணன் இல்லை இல்லை அருணன் கேட்டார், அருணன் ஐயா கேட்டார்.
இப்போ இந்த தேர்தலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு வேல் யாத்திரை, இந்த தேர்தலுக்கு வந்து முருக மாநாடா?
என்ன கேட்டார்? இதை வந்து நீங்கள் வடநாட்டில் பண்ணுவீங்களான்னு. வடநாட்டில் தமிழ் சங்கம், காசி தமிழ் சங்கம் ஐயாக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கோம். ஒரு ஒரு வருஷமும் காசி தமிழ் சங்கம் ஒரு ஒரு ஊரில் பண்ணுறோம். இப்போ குஜராத்தில் பண்ணோம். இந்த உடைய கலாச்சாரத்தை, தமிழத்தினுடைய கலாச்சாரத்தை காசி தமிழ் சங்கம் மூலியமாக குஜராத்தில் வெகு விமர்சையாக பண்ணி அந்த அங்கே இருக்கக்கூடிய அத்தனை மந்திரிகளையெல்லாம் வர வச்சு தான் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் எல்லா நாடுகளுக்கும் எல்லா மாநிலத்துக்கும் எங்களுடைய தமிழ் கலாச்சாரத்தை நாங்கள் கொண்டு செல்றதுக்கு எல்லா முனைப்பும் எடுத்துட்டோம். இப்போ தமிழில் முருகர் கடவுளுடைய பெருமையை இப்போ ஆரம்பிச்சிருக்கிறோம்.
ம்
ஓ
சாரி ஃபார் the interruption.
ம்
நண்பர் சொல்றாரு காசிக்கு அங்கெல்லாம் போகிறதுங்கிற. தமிழ்நாடு அரசாங்கம் காசிக்கு செல்வதற்கு மிகப்பெரிய அளவிற்கு பொருளுதவி செய்கின்றார்கள். எல்லா பொருளுதவியும் மட்டுமல்ல, எல்லா செலவையும் ஏற்றுக்கொள்கின்றார்கள்.
ம்
ரெண்டாவது, தமிழ்நாட்டில் இப்போ ஆறு படை வீடு இருக்கு பாருங்க, அது செல்வதற்காக தமிழ்நாடு அர ஹெச்ஆர்என்சி மூலமாக ஒரு செலவு கூட கிடையாது. நீங்கள் இங்கேருந்து கிளம்ப வேண்டியது, ஆறு படை வீடுகளை பார்க்க வேண்டியது, திரும்பி வர வேண்டியது, அனைத்து செலவுகளையும் அரசாங்கமே ஏற்றுக்கொள்கின்றது. காசிக்கு செல்வதற்கு இல்லை, நீங்கள் சொன்னீங்களே காசிக்கு நீங்கள்
இல்லை இல்லை காசிக்கு போகிறத பற்றி இப்போ டாபிக் இல்லை. நான் என்ன சொல்கிறேன், காசி தமிழ் சங்கம் வந்து குஜராத்தில் வரைக்கும் கொண்டு போயிருக்கோம் தான் சொல்கிறேன்.
ஓகே, இது வந்து அரசியல் நோக்கம் இல்லைன்றீங்க.
அடுத்தது அடுத்தது ஒரு நிமிஷம் இப்போ இருங்க.
நீங்க சொன்னதுல ரெண்டு பாயிண்ட் நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஒன்னு, யோகி ஆதித்யநாத்தை முருக பக்தரா கன்வெர்ட் பண்றது, அவருடைய அலுவலகத்துல சிறை வைக்கிறது.
சேகர் பாபா சேகர் பாபா அண்ணன் இருக்காரு.
ம்
இப்போ அவர் அமைச்சரான பிறகு மூவாயிரம் கோயிலுக்கு குடமுழுக்கு பண்ணார்.
சரி.
அந்த மூவாயிரம் கோயிலுடைய குடமுழுக்கு விழாவில் நான் மேடையில் கூட பேசினேன், இதை வரவேற்கிறோம், இது வந்து இது மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கிறது இந்த அரசாங்கத்துக்கு நல்ல பேரை கொடுக்கும் தான் நான் பேசிட்டு வந்தேன்.
ம்
ஏன் அதை வந்து நாங்கள் வந்து விரோத அரசு இது வந்து செய்கிறதில்ல என்னன்னு நாங்கள் பேசலை. ஏன்னா தமிழக அரசு செஞ்சாலும் ஆன்மீக விஷயம் செஞ்சாலும் நான் ஓப்பனாக தான் நான் பேசியிருக்கிறேன்.
ம்
எல்லா இடத்தையும் ஏன் அருணன் சாரோட டிபேட்டில் கூட தான் பேசியிருக்கேன்.
இல்லை, இப்ப பாயிண்ட் வந்து தமிழ கோயில்ல ஒரு குடமுழுக்கு நடத்துறாங்க அப்படின்னா முழுக்க முழுக்க பக்தி கோயில் சம்பந்தப்பட்ட ஒரு ஆன்மீக நிகழ்ச்சி.
அது போல தான் சார் பார்க்கணும், அது போல தான் பார்க்கணும்.
இது வந்து இது பக்தியே இல்லை, இது நோக்கமே வேற, இது அரசியல் மாநாடு.
அப்படி கிடையாது. எது எது இல்லை இல்லை எதிர்கட்சிகளாக இருந்து நீங்கள் பண்ணாலும் நாங்கள் வந்து எதிர்கட்சியாக இருந்தாலும் நான் விமர்சிக்கலை, நான் அதுக்கு வந்து ஆதரவு தரேன், பாராட்டுறேன். ஆனால் உங்களுக்கு என்னன்னா இது முருகர் கடவுளை பற்றி நாங்கள் பேசுகிறோன்றோம். முருகர்கிட்ட போய் எங்கள் தலைவர் கோரிக்கை வைப்பேன்றாரு. ஒரு பிரார்த்தனை, அவருடைய பிரார்த்தனை அது சொல்கிறாரு. அதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை?
இல்லை சார், அவர் பிரார்த்தனையை அவர் முருகன் கோயிலுக்கு போய் எப்போனாலும் பண்ணலாம்.
இல்லை இல்லை அதை சொல்கிறாருங்க, அதை கூப்பிட்றேன்
கும்பலை கூட்டி நீங்க வந்து
சார்.
சார்.
முருகர் பெருமை மட்டும் பேச
மிஸ்டர் குணா, ஒரே
சார்
போறீங்களா?
ஒரே செகண்ட்.
என்ன நான் ஐயா பேசுறச்ச குறுக்க வரேனா?
bjp இல்லை, நான் நான் ஒரு sorry for the interruption.
இல்லை இல்லை, எதுக்கு இது
B J P sir, B J P அவங்களுடைய ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும், அதெல்லாம் என் நண்பர் அது உண்டா இல்லையாங்கிற சொல்லட்டும், எல்லா டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரிஸ் பிரசிடென்ட் அவங்களெல்லாம் கூப்பிட்டு எவ்வளோ பேர் வர போகிறீங்க டெய்லி மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க.
ரெண்டு அறிவு சார் தான்.
நீங்கள் எவ்வளோ வேன் வர போகிறது, எவ்வளோ பஸ் வர போகிறது, எத்தனை பேர் வர போகிறீங்க, இந்த மாதிரி ஒரு அரசியல் மாநாடாக தானே சார் நீங்கள் கொண்டு போகிறீங்க, ஆன்மீகமாக கொண்டு போகிறீங்க. எத்தனை பேர் வரீங்க, என்ன அதுக்கெல்லாம் லிஸ்ட்டு கொடுங்க. இதெல்லாம் என்ன கேலி கூத்தானா இருக்குது?
எனக்கு தெரியாது. என்கிட்ட இது வரைக்கும் யாரும் கட்சியில் வந்து லிஸ்ட்டு கேட்கல.
நான் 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 சொல்கிறேன் சார்,
இல்லை இல்லை, என்கிட்ட கேட்டால் தான் நான் பேச முடியும்.
இல்லை நான் உங்கள் கட்சியில் நடக்கக்கூடிய சமாச்சாரத்தை நான் சொல்கிறேன் சார்.
நான் என்ன கேட்குறேன், நான் திங்கர் செல், நான் அதாவது அவர் கலாச்சாரத்தை வந்து அவர் பேசிக்கிட்டோம். நான் வந்து திங்கர் செல் பிரசிடென்ட் இருக்கேன். இது வரைக்கும் எனக்கு எந்த ஃபோனும் வரல. எனக்கு வந்து நீங்கள் எத்தனை பேரை கூட்டின்னு வரீங்கன்னு சொல்லலை, கார் போடுறீங்களான்னு சொல்லலை. நிர்வாகிகள், அதை பண்ணக்கூடிய நிர்வாகிகள் எத்தனை மக்கள் வராங்களோ அவங்களுக்கு சாப்பாடுலேருந்து துணிமணிலேருந்து அவங்களுக்கு வேண்டிய ட்ர நீர் நீராகாரத்துலேருந்து டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ்லேருந்து எல்லாமே பண்ண வேண்டியது வந்து ஒரு நிகழ்ச்சி ஏற்பாட்டில் இருக்கக்கூடியவங்களுடைய ஒரு அஞ்சு லட்சம் பேர் கூடுறாங்கன்னா அங்கே ஸ்டாம்பேட் ஆகாமல் எல்லாமே டீசெண்டாக இருக்கிறது, அவங்க அமர்ந்து கந்தசஷ்டி கவசம் சொல்கிறதுக்கு எல்லாமே பண்ண வேண்டியதெல்லாம் ஒரு கட்சியில் வந்து எல்லாரும் இருக்கக்கூடிய விஷயம்.
ஓகே,
இதில் வந்து என்ன இருக்குது, எங்களுடைய இது பட்டு ஆன்மீகத்துக்கு சம்மந்தப்பட்ட முருகருடைய இதை தவிர இப்போ டெய்லி வந்து அறுபடை வீடு நீங்கள் சொன்ன மாதிரி செட்டு போட்டிருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அந்த செட்டு போக்க இருக்கட்டும் ஐயா, இருக்கட்டும் ஐயா, அந்த செட்டை போட்டிருக்கிறதுக்கு டெய்லி அவ்வளோ ஆயிரக்கணக்கான மக்கள் வந்தாலும் அவங்களுக்கு வேண்டிய வசதிகளை செய்து அங்கன்னா ஏதாவது கலவரமாக நடத்துது, அவங்க பாட்டு கும்பிடுறாங்க, உட்கார்றாங்க, பிரசாதத்தை சாப்பிட்றாங்க, கிளம்பி போகிறாங்க.
செட்டு தானே சார், நான் சொன்ன மாதிரி இல்லை, நீங்க போட்டுக்கிற செட்டு தானே. ஓகே.
ஸோ அது மாதிரி தான் நடக்க போகுது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.